வணக்கம். தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் பசுபதி பாண்டியனோட நே இருபத் எத்தனாவது வருஷம் பதிமூணாவது வருஷம் நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது.
பதிமூணு.
இது பொதுமக்கள் பொதுமக்கள் காவல்துறை, கூட்டமைப்பு சார்ந்தவங்க, மற்ற அரசியல் பிரமுகர்கள் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டங்கள் இப்போ வருஷம் வருஷம் கூடிக்கிட்டு இருக்குது. எங்களோட கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றம் தான் எங்களோட முதல் கோரிக்கை. அது மாதிரி ஐயா இமானுவேல் சேகரன் மாதிரி பசுபதி பாண்டியனையும் நேசிக்கிறவங்க கோடான கோடி மக்கள். அந்த தலைவரை மாதிரி தான் இந்த தலைவரும். மக்கள் வந்து எல்லாரும் கூடி அந்த தலைவர் நினைவு நாளை அனுசரிக்கணும்னு கேட்டுக்கிறோம். எங்களை தென் தமிழகத்தில் வந்து ஜாதி கொடுமை அதிகமாக இருக்குது. அதுதான் முக்கால்வாசி மக்கள் வந்து நிறைய பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. நாங்கள் வந்து யாருக்கும் எதிரி கிடையாது, எங்களுக்கு யாரும் எதிரி கிடையாது. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அந்த இதில் முன்னெடுத்து செல்கிறோம். தலைவர் இருக்கிறது வரை எல்லாரையுமே பேசி எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் உடனே பேசி அந்த இதை பிரச்சனை இல்லாமல் தீர்த்து விட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இது இல்லை, பேசுறதுக்கு தலைவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருக்காங்க, அதை பற்றி பேச மாட்டேங்காங்க. எனக்கு வந்து எனக்கு உனக்கு வந்தது உனக்கு, நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அதெல்லாம் இனி வருங்காலங்களில் அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரும் எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும். எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை சீக்கிரம் கொடுக்கறவங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. அது யார் இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த கூட்டமைப்பு சார்ந்து ஒரு ஆதரவு கொடுக்கலான்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பட்டியல் அது இன்னும் முடிவாகலை, என்ன அப்படின்னு சொல்லி இனிதான் தெரியும்.
இல்லை, தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
எங்களுக்கு இந்த பட்டியல் வெளியேற்றத்தை யார் முன்னிறுத்தி எங்களுக்கு செஞ்சு கொடுக்காங்களோ அவங்களோட ஒரு பேசலாம் அப்படின்னு இருக்கோம்.
பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து மத்திய மாநில அரசு இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு இதில் இருக்குது.
ஆமாம்,
அது மத்தியில் ஒரு இது, மாநிலத்தில் ஒரு இதுவும் இருக்குது. நீங்கள் அப்படி வரும்போது எ- எப்படி இருக்கும் உங்களுடைய நிலைப்பாடு?
ம் அது எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்னா, இப்போ இருக்கிற ஆளும் அரசு தானே அதுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். ஆளு அரசு ஆளும் அரசு வந்து சொன்னா தான் அங்கே மேலிடம் வந்து இது பண்ணும். இவங்க வந்து இவங்க கோரிக்கையை சொல்லணும்ல, சொல்லணும். எடப்பாடியார் இருக்க சொல்ல வந்து நாங்கள் எல்லாருமே சொல்லி இது பண்ணணும். அவங்களும் கிடப்பில் போட்டாங்க. மோடி அரசு வந்து தான் இதை கொடுத்தது. மோடி அரசு தான் வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளருங்கிற பேரை சொன்னதே, இந்த மாதிரி எங்களை நம்மளை தலை நிமிர்ந்து வைக்க வச்சதே மோடி அரசு தான். மோடி ஐயா தான் இந்த வேளாளருங்கிற தமிழ்நாடு தே வேளாளருங்கிற அந்த இதுக்குள்ள நம்மளை கொண்டு வந்தது. அப்படியும் இன்னும் நம்மளுக்கு இந்த ஜாதி பிரச்சனை ஓடிக்கிட்டு தானே இருக்கு. எஸ்சிங்கிறதுக்குள்ளதான் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இன்னும் வெளியே வரலையே. நிறைய பேர் இன்னும் சர்டிஃபிகேட்டை சாதி சான்றிதழே தேவேந்திரகுல வேளாளர்னு எடுக்காம தான் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் எடுத்தாதான் இன்னும் வருங்காலங்களில் நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா நிம்மதியாக அலைய முடியும். இன்னும் இல்லை அப்படின்னா இன்னும் இந்த எஸ்சிங்கிறதுக்குள்ளேயே தான் நம்ம இருக்கணும். அதோட தான் தலைவரோட எண்ணமும் பசுபதி பாண்டியனோட எண்ணமும் இந்த எஸ்சியில இருந்து வெளியே வந்துடணும், நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க இல்லை அப்படின்றது தான் சொல்லி இது பண்ணது.
மா- அம்மா, மாநில அரசுக்கு தங்கள் கூட்டமைப்பின் சார்பாக இதுக்கு இதுவரை கொடுக்கப்பட்ட நெருக்கடி என்னம்மா?
இல்லை, ஒரு சில இடங்கள்ல நாங்களும் போராட்டம் பண்ணியிருக்கோம். இன்னும் அதை அதிகமான முன்னிறுத்தல் இனி தான் ஆரம்பிக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அந்த இதை பண்ண போகிறோம். நெருக்கடி கொடுக்கணும் கூட்டமைப்பு சார்ந்து.
நன்றி நன்றி.
இல்ல, இந்த இம்மானுவேல் சேகரன் அவங்களுடைய இது மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னீங்களே, அது என்னது எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இமானுவேல் சேகரனுக்கு அந்த அது தேசிய தலைவர், அவங்களுக்கு மணிமண்டபம் அதெல்லாம் கட்ட கொடுத்தாங்க. அது இன்னும் ஸ்டாப்பில் தான் இருக்குது. இந்த ஆப்பநாடு மறவர் சங்கங்கிறது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. செய்ய சொன்னதை இன்னும் செஞ்சு கொடுக்கல. அந்த ம தலைவருக்கு வந்து இன்னும் மணிமண்டபம் கட்டுறாங்க, இன்னும் அது ஸ்டாப் பண்ணி தானே வச்சுருக்காங்க.
அதே மாதிரி அதே மாதிரி
ஒரு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி இதை செய்யக்கூடாது, அவருக்கு அதை செஞ்சு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்காங்க. அதை இன்னும் சரியாக செஞ்சு ஐயாவோட நினைவுனால நல்ல சிறப்போட செய்யணும் அப்படின்றது என்னோட கோரிக்கை.
சரி சரி.
ம் சரி.